Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ தொடர்ச்சியாக திமுக விசிக இந்த கூட்டணியை வந்து பிளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து குரல் எழுப்புறதை பார்க்க முடியுது. இதுக்கு திருமாவளவனும் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்து பிரதிபலிக்குது. அந்த கூட்டணியில் ஏதோ விரிசல் இருக்கு போல அப்படிங்கிற மாதிரியான பிரதிபலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதை தொடக்கத்தில் சொல்ல போனால் தலித் வந்து முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தொடங்குச்சு நம்ம வச்சுக்கிட்டா கூட இப்போ இங்கே ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் வந்து எங்களுக்கு வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்கிறத நம்ம இது கூட்டணிக்குள்ளே தான் பிரச்சனைன்னு சொல்லி எடுத்துக்கிறதா இல்லை திமுகவும் அமைதி காக்கிறத பார்க்க முடியுது? அப்போ நம்ம என்ன எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நம்ம முதல்வர் அவர்கள் கூட வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து அவர்கிட்ட மதுவிலக்கு மாதிரியான செய்திகளை வந்து பேசும்போது எங்களுக்குள்ள நல்லா தான் இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றத அவர் வெளிப்படையாவே பேசிட்டார். இவர் திருமா அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட அவர் சொல்லும்போது இது வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு, சமூகத்தினுடைய நலனுக்காக எடுக்கக்கூடிய ஒரு மாநாடு, அதனால இந்த மாநாட்டில் யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் வந்து ஒரு சின்ன கண்டிஷன் கொடுக்குறாரு. என்னன்னா மதவாத அரசியல் வந்து இதுல கலக்க வேண்டாம் அப்படின்றத வந்து அவர் சொல்றார். அதனால இந்த ரெண்டு பக்கத்துலயும் அவங்க வந்து தெளிவா தான் இருக்கிறாங்க. ஆனா இதை வந்துட்டு எப்படியாவது உடஞ்சிடாதா, இந்த இதெல்லாம் வந்து காத்துட்டு இருக்கும் பாருங்க. ஒரு குரங்கு, ரெண்டு குரங்குகள் வந்துட்டு சோம்பப்படியை வச்சுட்டு, ஒரே ஒரு சோம்பப்படி இருக்கு, ரெண்டு குரங்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு, யார் வந்து பங்கு போட்டு கொடுப்பாங்க அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல பார்த்தா ஒரு பூனை வந்து பார்க்குது. பூனை வந்த உடனே சொல்லுது, நான் உங்களுக்கு பங்கு போட்டு கொடுக்குறேன்னு. சரின்னு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ரெண்டு தட்டுல வந்து ஒரு பக்கம் பாதி இன்னொரு பக்கம் பாதி வச்சுது. அதுல ஒன்று வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அதை எடுத்து இது வாயில போட்டுக்கிட்டு, இப்போ ரெண்டும் சரியா இருக்கான்னு பார்த்தா இது வந்து அதிகமாக இருக்குன்னு இதுல இருந்து கொஞ்சம் அதுல இருந்து கொஞ்சம் இந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில ஒன்றும் இல்லாம பண்ணிடுச்சு. இந்த வேலையைத்தான் இன்னைக்கு வந்துட்டு சமூகத்துல இருக்கக்கூடியவர்கள், அடுத்தது வந்து வேறு கட்சியை சார்ந்தவர்கள், அவங்க வந்துட்டு இந்த மாதிரி அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியில எப்படியாவது ஒரு பிளவு வந்துடாதா, அதுக்குள்ள பூந்து நாம ஏதாவது ஒரு ஆதாயத்தை பாத்திர மாட்டோமா, எப்படி அந்த சோம்பப்படியை வந்து இந்த பூனை வந்து கபலீகரம் பண்ணிச்சோ அந்த மாதிரி இந்த கட்சிக்குள்ள பூந்து எதையாவது ஒரு கபலீகரம் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, விசிக அப்படின்ற ஒரு கட்சி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கு. மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கிறன்னா அவருடைய அந்த பழைய கால உழைப்பை யோசிச்சு பாருங்க. அந்த கடந்த காலத்துல இருந்து அவர் படிப்படியா படிப்படியா எந்த அளவுக்கு வந்து வந்திருப்பார். இப்போ கூட நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கான சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கல. அப்ப தேர்தல் ஆணையம் கொடுக்கல அப்படின்ன உடனே திமுக தான் அதுக்கு காரணம்னு சொல்லுவீங்களா? இல்லையா? ஏன்னா திமுக வந்துட்டு தன்னுடைய சின்னத்துல வந்து இவங்க நிக்க மாட்டேன்றாங்க, அதனால தேர்தல் ஆணையம் கிட்ட அவங்க சின்னத்தை கொடுத்துடாதீங்க, அடிச்சு கேட்டாலும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா எவ்வளோ பைத்தியக்காரத்தனமோ அந்த மாதிரிதான் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதனால அவர் தன்னுடைய சின்னத்தை பெறுவதற்கேக கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ வந்து வழக்குகளை எல்லாம் போட்டு எவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு வந்து அந்த பானை சின்னம் கிடைச்சிது அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால் அவர் கடந்து வந்த பாதை அப்படின்றது ரொம்ப பெருசு. அவர் வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி எந்த முடிவுகளையுமே எடுக்க மாட்டார். அறிவார்ந்த நிலையில நின்று யோசிச்சு தான் எடுப்பார். ஒருவேளை அவருக்கு வந்துட்டு இந்த திமுகவோட கூட்டணியில இருக்கிறது சரியா இல்லை, ஒரு கொள்கை ரீதியாக இது சரிப்பட்டு வரல அப்படின்னு சொன்னா நேரடியாக முதல்வரை போய் பார்த்து சந்தித்து இத்தோட நம்ம வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்பு முறையில பிரிந்து வருவதற்கான அத்தனை தைரியமும் அவர்கிட்ட இருக்கு. அதனால இதை வச்சுக்கிட்டு அவர் வந்து மறைமுகமா பண்றாரு, சூசகமா பண்றாரு, பின்னாடி இருந்து பண்றாரு, இந்த மாதிரி பேசுறது எல்லாமே பிற்போக்குத்தனம். இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு பேசி வச்சு அப்படியே உள்ளுக்குள்ள எதையாவது புகைய வச்சிட மாட்டோமா, இவங்க இருந்து அவன் அந்த சொல்லி கொடுக்கறது அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு சொல்லி அதை வந்து பிரிச்சுட்டு அதுக்குள்ள நம்ம போய் நுழைஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் அந்த எந்த கனவுமே பலிக்காது.
இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த மதுவுக்கும் போதைப் பொருட்களுக்கும் எதிராக நடத்தக்கூடிய இந்த மாநாட்டில் வந்து பல கட்சிகளுக்கு வந்து நேரடியாகவே அழைப்பு விடுத்ததெல்லாம் பார்க்க முடியுது. பத்திரிகையாளர் நீங்கள் இவங்களை கூப்பிடுவீங்களா அவங்கள கூப்பிடுவீங்களான்னு கேட்கும்போது வரட்டும் வரட்டும் தாராளமாக வரட்டும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் மதவாத சக்திகளுக்கு மட்டும் இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. பாஜகவுக்கு கிடையவே கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு இப்போ எல்முருகன் அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருக்கிறாரு. எங்களை பற்றிலாம் பேசுறதுக்கு திருமாவளவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, உரிமை இருக்கு, அவருக்கு என்ன தகுதி இருக்குங்கிற அளவுக்கு ஒரு விஷயம் வந்து போகிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதை இவர் சொல்லலாமா? நமக்கு தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு வந்து வெள்ளத்தால பாதிக்கப்படும் பொழுது அங்க போயிட்டு பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டுக்காக ஒண்ணுமே பேச மாட்டேன், ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த பிளாட்ஸ்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா வசதிகளையும் நான் அனுபவிப்பேன்னா இவரெல்லாம் வந்து அதை பத்தி பேசலாமா? யோசிச்சு பாருங்களேன். இப்போ திருமா அவர்கள் வந்து ஏன் மதவாத கட்சிகள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்றதுக்கு இப்போ சமீபத்துல ஒரு செய்தி வந்தது. நம்ம இந்திய பெருங்கடலினுடைய ஓரத்துல இருக்கக்கூடிய கென்யா நாடு, அந்த கென்யா நாட்டுல திடீர்னு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு பக்கத்துல பிணங்களா மிதந்துட்டு இருக்கு. என்னடா ஒரு 2-3 பிணங்கள் மிதக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு கவலைப்பட்டு பார்க்கறாங்க. என்னவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி இராணுவம் இந்த மாதிரியான ஆட்களை அனுப்பி என்ன அந்த பக்கம் முழுசா தேடி பாருங்க, அந்த இது கடலும் இதுவும் கலக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பகுதிகள். அப்போ போயிட்டு அங்கே போயிட்டு தேடி பார்த்தா ஒவ்வொரு சடலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கு. என்னடா இது இவ்வளோ சடலம் கிடைக்குதே, ஆனால் இங்கே வந்து பழங்குடியின மக்கள் யாருமே கிடையாதே, அவங்க யாருமே இங்கே வசிக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி இந்த மாதிரி மனிதர்கள் வராங்க அப்படின்னு சொல்லி நல்லா எல்லாத்தையும் வந்து எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 400க்கு மேற்பட்ட பிணங்கள் வந்து கிடைச்சிருக்கு. யார் இவங்கெல்லாம் அப்படின்னு யோசிச்சா அதுக்கு பக்கத்துல ஒரு தேவாலயம், அந்த தேவாலயத்துல ஒரு மதகுருமார். அந்த மதகுருமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, யாருடைய மனசெல்லாம் பலவீனமா இருக்கோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு, நீங்கெல்லாம் கடவுளை பார்க்கணுமா, ஆமா, அப்படின்னா நீங்க வந்து சாப்பிடாம உண்ணாவிரதம் இருங்க, சரின்னு அவங்களும் பலவீனமானவர்கள் இல்லையா, அவங்களும் உட்காந்து அப்படியே சாப்பிடாமையே உட்காந்து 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 இறந்து போயிட்டு இருக்காங்க. இப்படி அவர் இன்னைக்கு நேத்துல ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருந்திருக்கார். அதனால தான் அத்தனை சடலங்கள் வந்து அங்க வந்து மிதந்துட்டு இருந்திருக்கு. அதை வந்து தோண்டி எல்லாமே எடுத்திருக்கிறாங்க. அப்போ ஒரு மதவாத அரசியல் என்ன செய்யும்? இப்போ கென்யா நாட்டுல வந்துட்டு வெளிப்படையாக மதவாத அரசியல் இல்லை அப்படின்னாலும் உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா மதவாதத்தை வச்சுதான் அரசியல். அந்த மதகுருமார்கள்லாம் முக்கியமான பதவிகள்ல பொறுப்புகள்ல இருக்கிறாங்க. இப்போ நம்ம வடக்குல வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போ முக்கியமான பதவிகள்ல பொறுப்புகள்ல மதகுருமார்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஒரு நாட்டை எப்படி வழி நடத்துவாங்க அப்படின்றதுக்கு இந்த காட்சியே போதுமான உதாரணம். அதனால்தான் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, மதுவிலக்கு அப்படின்ற ஒரு இதுவோட நினைப்போட வந்தாலும் கூட மதவாத அரசியல் அப்படின்றது மது போதையை விட மோசமான போதை, அதனால அது வேண்டாம் அப்படின்றதுல அவர் ரொம்ப கண்டிப்போட இருக்கிறார். அவரை கொள்கை ரீதியாக சந்திக்க முடியாத இவர்கள் தான் தனி மனித தாக்குதலை நடத்துறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, திருமாவளவன் அவர்களை போயிட்டு இவர் வந்து சாதி கட்சியை நடத்தலையா, பாமகவுல இருந்து அந்த மாதிரியான ஒரு பேச்சு வருது. பாமக எந்த நோக்கத்தோடு தொடங்கப்பட்டதுன்னு ஒரு நிமிஷம் யோசிங்களேன். பாமக தொடங்கப்பட்டதனுடைய அடிப்படையே சமூக நீதி தான். இன்னைக்கு வந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை வந்துட்டு இந்த அளவுக்கு சமூகம் கொண்டாடுதுன்னா அதற்கு காரணம் அவர் ஆரம்பத்துல எடுத்த சமூக நீதினு சொல்லக்கூடிய கொள்கை தான். பெரியார் மேலேயும் அம்பேத்கர் மேலேயும் அவர் கொண்ட அந்த பற்று தான். அப்புறமா போக போக அதை கழுதை தேஞ்சி கட்டெரும்பாச்சுன்னுவாங்க பாருங்க பழமொழி, அந்த மாதிரி போக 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 என்ன ஆயிடுச்சுன்னா அவர் சார்ந்த சமூகமாக அந்த கட்சி மாறிவிட்டது. அதனால்தான் நமக்கு வந்து இன்னைக்கு பதட்டமா இருக்கு. இப்போ ராம்தாஸ் அவர்கள் கூட மதுவிலக்கு அப்படின்றத வந்து ரொம்ப காத்திரமா எடுக்கிறார். முதல் கையெழுத்தெல்லாம் நான் போடுவேன் அப்படின்லாம் வந்து அவர் சொல்றார். அப்போ அவருக்கு வந்து சமூக நீதியும் மதுவிலக்கும் ரொம்ப அடிப்படை காரணங்களாக இருந்தன, அது வந்து கொள்கைகளாக இருந்தன. ஆனா காலப்போக்கில் அது எல்லாத்தையும் கைவிட்ட ஒரு நிலையில இருக்கிறார். அதனால அந்த கட்சியை பத்தி பேசும் பொழுது நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னா சாதி ரீதியான கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம். அதே மாதிரி அந்த நபர்களை நிறுத்தும் பொழுது கூட அந்த கட்சியை சார்ந்த நபர்களாகத்தான் நிறுத்துறாங்க. அடுத்தது காதல் திருமணம் அப்படின்னு சொல்லும்போது கூட அதை வந்து நாடக காதல் அப்படின்னு கொச்சைப்படுத்தக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்யக்கூடியவராக இவர் இருக்கிறார். இப்போ இந்த சூழல்ல தான் இதை பார்க்கணுமே தவிர கட்சி தொடங்கப்பட்டது என்னமோ சமூக நீதிக்காக தான், அப்புறமா என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. அதே மாதிரி இங்க பாஜகவுல பாத்தீங்கன்னா அதுக்கு வெளிப்படையான செயல் திட்டமே மத வெறிதான். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்னா இருந்தாங்கன்னா ஒன்னா இருக்கக்கூடாது, கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றா இருந்தாங்கன்னா ஒன்றா இருக்கக்கூடாது. அப்போ சிறுபான்மையெல்லாம் தனிமைப்படுத்திட்டு பெரும்பான்மையாக இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சிறுபான்மையினர் அதை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க, அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணிடுவாங்க அப்படின்ற தொடர்ச்சியான பொய்யை சொல்லி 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 உண்மையா இருக்குமோ அப்படின்னு மற்றவங்க வந்து நம்பக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளிட்டாங்க. இந்த ஆபத்து மதுவிலக்கு மாநாட்டிலையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இவர் திருமாவளவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி பேசியிருக்கார். அவரை வந்து கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்வதை விட்டுவிட்டு அவர் வந்துட்டு ஒரு சாதி கட்சியை நடத்தினாரு. கடைசியில் அவர் சாதி கட்சியாகவும் இல்லை, தமிழ்நாட்டுக்கான கட்சியாகவும் இல்லை, அவர் யாருக்காக இருக்கிறாருன்னு இவர் கேட்கிறார். அதை போய் இவர் கேட்கிறார் பாருங்க. அந்த ஊசியை பார்த்து ஜல்லடை கேட்டுச்சான், ஏ உன் வாயில ஒரு ஓட்டை இருக்குதே அப்படின்னு. இதுக்கு உடம்பே ஓட்டை, ஆனா வாயில ஒரு ஓட்டை இருக்கிறத பார்த்து இது வந்து கேலி செய்யற மாதிரி தான் இன்னைக்கு வந்துட்டு இவர் மத்திய அமைச்சர் வந்து பேசுவதும், திருமா அவர்களை வந்துட்டு ஒரு அவதூறாக பேசுவதும் அப்படித்தான் நான் பார்க்கிறேனே தவிர அதுல எந்த விதமான கொள்கையோ கருத்தியலோ கிடையாது.
நீங்க மதுவை எதிர்த்து போராடும் போது எதுக்கு வந்து மதத்தை கொண்டு வரீங்க? பாஜகவும் தான் வந்து மதுவை எதிர்த்து நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து திருமாவளவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ மதத்தை ஏன் கொண்டு வரணும் இவங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நமக்கு ஒரு பழமொழி வச்சிருக்கிறோம், ஆமை பூந்த வீடு வந்து விளங்காது அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க பாஜக வந்துட்டு எந்த இடத்துல கொண்டு வந்தாலும் அந்த கொண்டு வந்த கட்சியே வந்துட்டு துவம்சம் பண்ணிட்டு போறதான் இவங்களுடைய பழக்கமே. அதை தெரிஞ்சும் வந்துட்டு யாராவது செய்வாங்களா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்களுடைய மொத்த நோக்கமே வந்துட்டு ஒரு மதவாதம் தான். நமக்கு வந்துட்டு பிரதமர் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ, கேரளாவுக்கு வந்தப்போ அங்கே பேசின பேச்சு என்ன, வடக்குல போனதுக்கு அப்புறமா பேசின பேச்சு என்ன நமக்கு நல்லா தெரியும். வடக்குல இருக்கும்போது மாட்டுக்கறியை பற்றி பேசுறாங்க, வேற என்னமோ பேசுறாங்க. ஆனா கேரளால வந்து அதை ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? மாட்டுக்கறியெல்லாம் சாப்பிட்றது தப்பு, மாட்டுக்கறியெல்லாம் தப்பு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னாரான்னு கேட்டால் இல்லை. அப்போது இவங்களுக்கு வந்து நல்லா தெரியுது, மதவாத அரசியலை தவிர இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. வடக்கு மட்டும்தான், தெற்குல இன்னும் நம்மளால காலூன்ற முடியல அப்படின்னு தெரிஞ்ச உடனே வடக்குல போயிட்டு தன்னுடைய முழுமையான உண்மையான நிறத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க. அதனால இவங்க வந்து முழுக்க முழுக்க மதவாத அரசியலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு கட்சியை மதுவிலக்கு கொள்கை இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அதை எந்த வகையில இவங்க காட்டியிருக்காங்கன்றது நமக்கு தெரியல. அப்போ இவங்க உள்ள வந்தாங்கன்னா என்ன செய்வாங்க அப்படின்றது சாதாரண ஒரு சாமானியனுக்கு கூட தெரிந்த செய்தி தான். இது ஏன் தமிழிசை அவர்களுக்கு புரியல அப்படின்றது தான் எனக்கு தெரியல. இப்போ இவங்களையும் வேற உள்ள விட்டுட்டு, இது நம்ம ஒரு பழமொழியை சொல்லுவாங்க, ஏதோ போற ஓனானை எடுத்து அப்படின்னு சொல்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு மதவாதத்தை பேசக்கூடிய அல்லது மதவாதத்திற்காகவே நடத்தக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவை எப்படி வந்துட்டு இதுக்குள்ள கொண்டு வந்து சேர்ப்பார்? ஏன்னா இந்த மதவாதம் தான் ஒரு மக்களை ஒடுக்கப்பட்ட மக்களாக சித்தரிக்குது. இந்த மதவாதம் தான் காதலை வந்துட்டு ஆணவ கொலைகள் செய்கிற அளவுக்கு மாற்றிருக்கு. இந்த மதவாதம் தான் சக மனிதர்களை வந்து தீண்டத்தகாதவர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு. அப்படிப்பட்ட மதவாதத்தை எந்த அடிப்படையில வந்து அவரால் உள்ள சேர்த்துக்க முடியும்? அவங்களுக்கு மதவாதத்தை தாண்டி வேற ஒரு அரசியல் இருக்கிறதாகவே தெரியலையே. எந்த வகையிலுமே அவர்கள் வந்து மாறல. சில பேர் வந்துட்டு ஆரம்பத்துல எப்படியோ இருப்பாங்க, அதுக்கப்புறம் அரசியலில் வந்ததுக்கு அப்புறமா பக்குவப்படக்கூடிய மனிதர்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம், கட்சிகளை பார்க்குறோம், தலைவர்களை பார்க்குறோம். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மதவாத அரசியல் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ அப்படி வந்து ஒரு நோக்கத்தோட இருக்கிறவங்கள எப்படி வந்து இவர் உள்ள கொண்டு வர முடியும் அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திருமா அவர்கள் ஒரு அதாவது உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய நபர் அல்ல. அவர் வந்துட்டு இருந்து ஆலோசிச்சு தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடியவர். அறிவு நிலையிலிருந்து பார்த்தால் இப்படி கொள்கையோடு ஒத்து வராத ஒருத்தரை வந்துட்டு உள்ள விடுறது அப்படின்றது எவ்வளோ பெரிய கொடுமை, எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதிமுக ஆட்சியில இருந்தப்போ, கூட்டணியோட பாஜகவோட இருந்தப்போ தமிழ்நாட்டில் என்னெல்லாம் ஆபத்து நடந்தது, என்னெல்லாம் அபாயம் இருந்தது, எப்படியெல்லாம் அந்த கட்சி வந்து நாசமாக போச்சு, எப்படியெல்லாம் ஆட்சி வந்து குளறுபடியாக போச்சு அப்படின்றத நம்ம நல்லாவே பார்த்துட்டோம். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட உள்ள விடணும் அப்படின்றது எந்த வகையில நியாயம்னு புரியல.
இப்போ திமுக கூட கூட்டணி இருந்துகிட்டு இப்போ இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துறதுக்கான அவசியம் என்ன இருக்கு?
அவங்க தான் சொல்லிட்டாங்களே தெளிவாகவே. ஏன்னா குடி அப்படின்றது வந்து இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையை வந்து சிதைச்சி போட்டிருக்கு. வயசானவங்க அப்படின்னு இல்லாமல் இன்னைக்கு புதுசாக வரக்கூடிய இளைஞர்களினுடைய வாழ்க்கையிலையும் பேர் ஆபத்தாக வந்து முடிஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து விபத்தால் இறந்து போகிறாங்க. இன்னைக்கு நிறைய குற்றங்கள் நடப்பதற்கு இந்த மதுவும் போதையும் ரொம்ப பெரிய ஒரு காரணம். குஜராத்தில் கூட மது விலக்கெல்லாம் இருக்குது, ஆனால் அங்கே போதை மாதிரியான பழக்கங்களும் அதிகமாக இருக்குது. அப்போது அதையெல்லாம் பார்க்கும் பொழுதுதான் அப்போது சமூகத்தில் ஒரு அமைதி நிலவுவதற்கு, பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு, பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு வருவதற்கு, சமூகம் வந்து நல்லபடியாக இயங்குவதற்கு என்ன செய்ய முடியும்? இப்போ ஒரு கட்சியினுடைய தலைவராக மட்டும் அல்லாமல் ஒரு தமிழ்நாட்டினுடைய சாதாரண ஒரு சாமானியனாக நான் இந்த மண்ணுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அப்போ பெண்கள் கொடுத்த அந்த குரலுக்கு நான் அவங்களுக்காக எதையாவது செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் அவர் இந்த மதுவிலக்கை வந்து கையில் எடுக்கிறார். இப்போ மதுவிலக்கு மாநாட்டை வந்து இவர் கையில் எடுக்கிறார்னா அப்போ திமுக வந்து மதுவை ஆதரிக்குதா? இல்லையே. திமுகவினுடைய கொள்கையும் மதுவிலக்கு தான்.
அவங்க ஆட்சிக்கு வரும் பொழுதே நாங்கள் மது விலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அவங்களுடைய வாக்குறுதிகளை எல்லாம். அதன்படி ஒரு 500 கடைகளை எல்லாம் மூடிட்டாங்க. அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் மூடுவதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல இப்போ விசிக கட்சியை சார்ந்த திருமாவளவன் அவர்கள் மதுவிலக்கு மாநாட்டை முன்னெடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, அப்போ அதற்கு வந்து தடங்கலாக திமுக வருமா? யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா திமுகவினுடைய கொள்கையும் மதுவிலக்கு தான், விசிகவினுடைய கொள்கையும் மதுவிலக்கு தான், உங்களுடைய கொள்கையும் மதுவிலக்கு தான், என்னுடைய கொள்கையும் மதுவிலக்கு தான். யாருக்குமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இதை மது கொண்டு வந்து பாட்டில் கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சு ஆமாம் நீங்கள் குடிங்க நீங்கள் குடிங்க அப்படின்னு நம்ம யாராவது சொல்கிறோமா? யாரையுமே சொல்றதில்ல. நம்ம எல்லாருக்குமே மதுவிலக்கு வேணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோம். ஆனால் அதை எப்படி செயல்படுத்துறது அப்படின்றதுல தான் நமக்கு வந்து சிக்கல் இருக்கு. அவ்வளவு ஏன் கவியரசர் கண்ணதாசன் கூட சொல்றாரு, எனக்கு கூட மதுவை ஒழிக்கணும்னு தான் ஆசை, உலகத்துல இருக்கிற எல்லா மதுவையும் நானே குடிச்சு ஒழிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்றார். அப்போ பாருங்க, குடிக்கக்கூடிய அவர்களுக்கு கூட மது ஒழிப்பு மதுவிலக்கு வேணும் அப்படின்னு தான் இருக்கு. ஆனா அதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்றது தான் தெரியல. அதனுடைய ஒரு முதல் படியாகத்தான் திருமாவளவன் அவர்கள் இந்த மாநாட்டை முன்னெடுக்கிறார். இதுக்கப்புறமா எப்படி எப்படி வந்து கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம பேசி பார்க்கணும். அடுத்தது வந்து நடைமுறையில எப்படி பின்பற்ற முடியும் அப்படின்ற அந்த கொள்கைகளை வகுத்து பார்க்கணும். அதை வந்து நடைமுறைப்படுத்தி பார்க்கணும். இப்போ எத்தனை கடைகள் இருக்கு, அதுல வந்து கொஞ்சம் குறைப்போம். இப்போ எத்தனை நாள் திறந்துருக்குறாங்க, அதுல சில நாள் மூடுவோம். இப்போ நம்ம காந்தி ஜெயந்தி அன்னைக்கு திறக்கிறது இல்லை, அந்த மாதிரி சில தினங்கள்ல வந்து நம்ம மூடுறோம். அந்த மாதிரி சில சில குறிப்பிட்ட நாள்கள் வந்து இன்னும் அதிகப்படுத்தி மூடுறது, இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா புதுசா குடிக்க வரக்கூடிய இளைஞர்கள் அதுல இருந்து வந்து பாதுகாப்பு பெறுவார்கள் அப்படின்றதோடைய ஒரு பார்வையா தான் இந்த மதுவிலக்கு மாநாட்டை நான் பார்க்குறேன். அதனால இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்றது திமுகவுக்கு எதிரானது அல்ல. இப்போ திமுகவில் இருக்கிறவங்க எல்லாம் எல்லாரும் ஒரு ஒரு பாட்டிலை வாங்கி வச்சுக்கிட்டு எல்லாம் வீடு வீடாக போய் கொடுத்துட்டு வராங்களான்னு கேட்டால் அதையெல்லாம் அவங்க செய்யலை. ஆரம்பத்தில் வந்து கலைஞர் தான் வந்து குடிக்க கற்றுக் கொடுத்தார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவர் திறந்த ஒரு 3 வருஷத்துக்குள்ள அதை மூடிட்டார். மறுபடியும் எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் வந்து அதையெல்லாம் வந்து வரிசைப்படுத்தி அப்புறம் டாஸ்மாக்னு ஒன்று கொண்டு வந்து அப்புறம் உள்ள பார் கிடையாதுன்னு சொல்லி அப்புறம் பாரோட வச்சு அப்புறம் அரசாங்கமே நடத்த போது இவ்வளவுத்தையும் வளர்த்தது எல்லாமே பிற கட்சிகள், அதிமுக போன்ற பிற கட்சிகள் இருக்கும் பொழுது. ஆனால் கடையை திறந்து கொஞ்ச நாள்ல மூடின கலைஞர் அவர்கள் மேலேயே இதே அவதூறை நம்ம தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, விசிக முன்னெடுக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்கு திமுக எப்படி என்ன பண்ணும் அப்படின்னா, திமுக என்ன எதிர்க்கவா செய்ய போகுது? திமுகவுக்கும் தன்னுடைய மக்கள் நல்லபடியா இருக்கணும் அப்படின்றதுதான் ஆசை. அதனால அவங்க எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புக்கு திமுகவும் பக்க பலமா தான் இருக்குமே தவிர வேற எந்த விதமான வேறு எதிர்வினையை ஆற்றுவது அப்படின்றது இருக்காது.
இப்போ மது மற்றும் போதைப் பொருட்களை எதிர்த்து தான் இப்போ இந்த மாநாடை வந்து அறிவிச்சிருக்கிறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சமீப காலமாகவே தமிழ்நாட்டில் நிறைய இந்த விசச்சாராய மரணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், நீங்கள் சொல்ற மாதிரி விபத்துக்கள் எல்லாமே, குற்றங்களுக்கெல்லாம் வந்து மதுவும் ஒரு காரணமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இந்த மாநாடுங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.